Hello friends, அஸ்ஸலாமு அலைக்கும். நம்ம என்ன இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறோன்னா, நான் இந்த ஈது பெருநாளுக்கு செஞ்ச வட்லாப்பம் தான் பார்க்க போகிறோம். இதை நான் வந்து எங்கள் ஊர் ஸ்டைலில் செஞ்சுருக்கேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பார்க்கலாம். இதுக்கு நான் எட்டு முட்டை எடுத்து வச்சுருக்கேன். எட்டு போட்டிங்கன்னா அதுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன சைஸ் தேங்காய் ரெண்டு எடுத்திருக்கேன். இதே ஒன்று கூட பெருசாக இருந்தால் ஒன்று போட்டுக்கலாம். அப்புறம் நூற்றி ஐம்பது கிராம் முந்திரி, ஒரு அஞ்சாறு ஏலக்காய், அப்புறம் பார்த்திங்கன்னா திராட்சை எடுத்து வச்சுருக்கேன். இந்த நெய் வந்து நமக்கு கொஞ்சம் தான் செலவாகும். இதில் கால் கிலோ அளவுக்கு சர்க்கரை போட்டுக்கலாம். பாதாம் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். அது உங்களுக்கு அந்த கிண்ணத்தில் இருக்கிறது காட்டுறதுக்குள்ளே இதாகிடுச்சு, வேறு ஒன்றும் இல்லை. இப்போ நம்ம தேங்காவை வந்து கட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம சேனலுக்கு நீங்கள் வந்து இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கனாக்கா நம்ம சேனலை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ நான் போடுற எல்லா நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு வந்து உடனே உடனே வந்து கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம தேங்காவெல்லாம் பட்டுன்னு கட் பண்ணியாச்சு. அப்புறம் அப்புறம் நம்ம ஒவ்வொன்றா இனிமேல் நம்மளுக்கு தேவையானதெல்லாம் நம்ம வந்து இப்போ ரெடி பண்ண போகிறோம். இப்போ நம்ம என்ன செய்கிறோன்னா வந்து நம்ம வந்து இதில் வந்து முந்திரி பேஸ்ட் அரைச்சிக்கிறோம். இதுக்கு முன்னாடி நான் வந்து பாதாம் பருப்பை தோல் சீவி ஊற வச்சு அரைச்சி எடுத்துட்டேன். இப்போ முந்திரியை நான் அதே இதில் போட்டு அரைச்சி நான் எடுத்துட்டேன். இப்போ நம்மக்கிட்ட முந்திரி பேஸ்ட்டும் இருக்குது, பாதாம் பேஸ்ட்டும் இருக்குது. நீங்கள் இல்லை உங்கள்கிட்ட பாதாம் இல்லைன்னா நீங்கள் முந்திரி மட்டும் போட்டுக்கலாம். பாதாம் நான் நூறு கிராம் எடுத்திருந்தேன், முந்திரி வந்து நூற்றி ஐம்பது கிராம் எடுத்திருந்தேன். நீங்கள் நட்ஸு சேர்க்க சேர்க்க டேஸ்ட்டு வந்து நமக்கு நல்லா வந்து இன்க்ரீஸ் ஆகும். இது கூட நீங்கள் வேணுன்னா தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் மில்க் மேட் கூட சேர்த்துக்கலாம். இதுதான் பார்த்தீங்கன்னா இப்போ நான் பாதாம் பேஸ்ட்டு அரைக்கிறது தான் இப்போ காட்டுறேன், வேறு ஒன்றும் இல்லை. இப்போ முந்திரி பேஸ்ட்டும் அரைச்சாச்சு, பாதாம் பேஸ்ட்டும் நம்ம வந்து அரைச்சாச்சு. இப்போ தேங்காய் பால் நம்ம எடுத்துக்கலாம். இப்போ நம்ம வந்து தேங்காய் பால் வந்து நம்ம வந்து ரெடி பண்ண போகிறோம். தேங்காய் பாலை வந்து நான் ஒரு உயரமான பாத்திரத்தில் நான் வந்து எடுத்துக்கிறேன். ஏன்னா இந்த பாத்திரத்தில் தான் வட்லாப்பம் வந்து ரெடி பண்ணி வைக்க போகிறேன். தேங்காய் பாலுக்கு ரொம்ப தண்ணியெலாம் ஊற்றக்கூடாது. ஒரே ஒரு பால் நல்லா திக்காக வந்து எடுத்துக்கோங்க. உங்களுக்கு தேங்காயிலேருந்து தேங்காய் பால் வந்து கூடுதலாக வேணும்னா நீங்கள் வந்து கொஞ்சம் வெது வெதுப்பாக சுடு தண்ணி போட்டு அதை ஊற்றி நீங்கள் தேங்காய் பால் எடுத்தீங்கன்னாக்கா நல்லா நமக்கு கட்டியாகவும் கிடைக்கும். வந்து ரொம்ப தண்ணியும் தேவைப்படாது. ஈஸியாக நமக்கு வந்து நல்லா ஸ்ட்ராங்கான தேங்காய் பால் நம்ம வந்து எடுத்துடலாம். இந்த ரெண் நீங்கள் வேணால் இந்த தேங்காய் சக்கையில் இன்னொரு வாட்டி த தண்ணி ஊற்றி பிழிஞ்சு வச்சுக்கோங்க. இந்த ரெண்டாவது பாலை வந்து நம்ம பாயாசம் அதெல்லாம் செய்கிறப்ப வந்து நம்ம சேர்த்துக்கலாம். நமக்கு வந்து அப்படி அதை யூஸ் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த தேங்காய் பால் வந்து நமக்கு வேஸ்ட் ஆகாது ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் இதுக்கு வந்து நீங்கள் ஒரு தடவை பிழிஞ்ச தேங்காய் பால் மட்டும்தான் ஊற்றணும். அது கட்டியான தேங்காய் பாலாக இருந்தால் தான் இதுக்கு வந்து டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நீங்கள் ரெண்டாவது பால்லாம் ஊற்றிட்டிங்கன்னா ரொம்ப நீர்த்து போன மாதிரி ஆகிடும். அதனால் நல்லா இருக்காது. நமக்கு ஒரு கிண்ணம் அளவுக்கு தேங்காய் பால் இருந்தாலே போதும் ஃப்ரெண்ட்ஸ். நமக்கு இதுதான் சரியாக இருக்கும்.
இப்போ நான் தேங்காய் பாலை ஒரு கிண்ணத்தில் இப்போ நான் மாற்றிக்கிட்டேன். ஏன்னா உங்களுக்கு எவ்வளோ இருக்குன்னு காட்டுறதுக்காக தான் நான் இந்த மாதிரி வந்து நான் உங்களுக்கு மாற்றி காட்டுறேன். இப்போ பாருங்கள், நம்ம முந்திரி அரைச்சிட்டோம், பாதாம் அரைச்சிட்டோம், தேங்காய் பாலும் நம்ம வந்து ரெடி பண்ணிட்டோம். இனிமேல் நம்ம வந்து முட்டை ரெடி பண்ண போகிறோம். ஃபஸ்ட் எடுத்தோடனே ஒரு முட்டையை நம்ம ஒரு கிண்ணத்தில் உடச்சி ஊற்றிக்கலாம். ஏன்னா அப்போ வந்து நமக்கு வந்து எந்த முட்டை நான் நல்லா இருக்கா நல்லா இல்லையான்றது நமக்கு செக் பண்ணுறதுக்கும் நமக்கு ஈஸியாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து அதை வந்து என்ன எப்படி இருக்குது அப்படின்றதையும் நம்ம வந்து பார்த்துக்கலாம். அதனால தான் நான் ஃபஸ்ட்டு எப்பயுமே ஒரு கிண்ணத்தில் வந்து உடச்சி ஊற்றுறது. இப்போ நமக்கு அதுதான் வந்து ஈஸியாக இருக்குது. இப்போ ஃப்ரெண்ட்ஸ், நான் ஒரு பத்து நாளாக உங்களுக்கு வந்து சரியான முறையில் வீடியோஸ்லாம் என்னால் போட முடியல. இப்போ நோம்பில் வேலை வந்து சரியாக இருந்தது. கடைசி பத்து நாட்கள் ரொம்ப சிறப்பாக இருக்கும் இல்லைங்களா? அதனால் வந்து என்னால் வீடியோஸ் வந்து தொடர்ந்து போட முடியாமல் இருந்தது. இனிமேல் நான் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக வந்து வீடியோஸ் வந்து தொடர்ந்து போடுறேன். உங்களுக்கு எல்லாருக்கும் வந்து இந்த பெருநாளை வந்து நான் நல்லா சிறப்பாக கொண்டாடிப்பேன் கொண்டாடிருப்பீங்கன்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். நானும் வந்து இந்த பெருநாளை நான் நல்லபடியாக நான் வந்து கொண் நானும் கொண்டாடியிருக்கேன். இப்போ நமக்கு வந்து கொஞ்சம் கவனமாக செஞ்சாலும் நமக்கு அதில் வந்து ஒரு முட்டை ஓடு ஒன்று விழுந்துருச்சு, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம அதை எடுத்துடலாம். இல்லைன்னா நம்ம வந்து வடிகட்டி எடுத்துடலாம். இப்போ நம்ம வந்து எட்டு முட்டையும் இப்போ நம்ம வந்து உடச்சி ஊற்றிக்கிறோம். இதை நான் வந்து இனிமேல் இதை இதை வந்து முட்டையும் சர்க்கரையும் போட்டு நம்ம அடித்து ரெடி பண்ணி தான் நம்ம வந்து நம்மளுடைய வட்டலாப்பத்துக்கு ரெடி பண்ண போகிறோம். பாருங்கள், இப்போ நான் வந்து இப்போ முட்டை முட்டையை இப்போ ரெடி பண்ணி வச்சுட்டேன். உடச்சி ஊற்றி நமக்கு இப்போ வந்து தயாராக இருக்குது. இப்போ பாருங்கள், நம்ம வந்து என்ன செய்யலாம், சர்க்கரையை வந்து மிக்சியில் போட்டு பவுட்ரு பண்ணிக்கலாம். ஏன்னா நமக்கு வந்து ஈஸியாக இருக்கும். முட்டையும் சர்க்கரையும் போட்டு நமக்கு வந்து அடிக்கிறப்ப சர்க்கரை வந்து நீங்கள் பவுட்ரு பண்ணிட்டீங்கன்னா சீக்கிரம் கரைஞ்சிரும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் முட்டையை ஒரு வடிகட்டி வச்சு நான் வடிகட்டி வந்து நான் கிரைண்டரில் ஊற்றிடுறேன். நீங்கள் இதை மிக்சியில் அரைச்சும் செய்யலாம். ஆனால் எனக்கு எப்பயுமே வந்து கிரைண்டரில் செய்கிறது தான் வந்து எனக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். நீங்கள் டேபிள் டாப் கிரைண்டர்லாம் வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் டைரெக்டாக வந்து இந்த மாதிரி கிரைண்டரில் கூட யூஸ் பண்ணி நம்ம செஞ்சுக்கலாம். ஏன்னாக்கா நம்ம மிக்சியில் வந்து செய்கிறப்ப கொஞ்சம் சிந்தும் செதறும், நமக்கு கொஞ்சம் அதெல்லாம் பார்க்குறப்ப டென்ஷனாக இருக்கும். ஆனால் நம்ம கிரைண்டரில் செய்கிறப்ப நமக்கு அந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் வராது. அதே மாதிரி நல்லா ஒரு பத்து நிமிஷம் பக்கம் நம்ம இதில் நல்லா ஓட விடலாம். இதை நம்ம மிக்சி ஜார்னால் அதை பிடிச்சிட்டு நிற்கணும். ஆனால் இதில் நமக்கு பிடிச்சிட்டு நிற்கிற வேலைலாம் நமக்கு வந்து எதுவுமே கிடையாது. நல்லா பபுள்ஸ் வர அளவுக்கு அது வந்து ஓடட்டும். இதுக்குள்ளே நம்ம வந்து இப்போ சர்க்கரையை வந்து சர்க்கரையில் ஏலக்காவை போட்டு நான் பவுட்ரு பண்ணி கொண்டு வந்துட்டேன். அதையும் நான் வந்து இந்த முட்டை கூட இப்போ நான் வந்து சேர்த்துடுறேன். அப்போ தான் முட்டையும் சர்க்கரையும் சேர்ந்து நல்லா ஓட விட்டு நீங்கள் வந்து இந்த வட்டலாப்பம் ரெடி பண்ணிங்கன்னா நமக்கு நல்லா சாஃப்டாக வட்டலாப்பம் பொச பொசன்னு வரும். நல்ல டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும்.
அதோட பதமும் நமக்கு வந்து கரெக்ட் கரெக்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் இந்த மாதிரி டேபிள் டாப் கிரைண்டர்லாம் வச்சுருந்தீங்கன்னா இந்த மாதிரி போட்டு நீங்கள் ரெடி பண்ணி செஞ்சு பாருங்கள். ஒரு தடவை செஞ்சு பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட்டில் நீங்கள் வந்து எங்கிட்ட என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்களா, முட்டை சர்க்கரை சேர்ந்து எந்த அளவுக்கு நல்லா வந்து நொர வர அளவுக்கு இப்போ நமக்கு நல்லா ஓடிட்டுருக்கு. இந்த மாதிரி நமக்கு ஓட விட்டால் தான் நல்லாயிருக்கும். இதே நீங்கள் மிக்சியில் போட்டிங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு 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 அரைச்சி எடுக்கிற மாதிரி இருக்கும். இல்லைன்னா வந்து நமக்கு வெளியே வெளியே வந்துக்கிட்டே இருக்கும். அதெல்லாம் வந்து டென்ஷனாக இருக்கும். இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு ஓடி இருக்குன்றதை நான் உங்களுக்கு வந்து இப்போ கரண்டியில் வந்து எடுத்து காட்டுறேன். இப்போ பாருங்கள், நல்லா அந்த ரிப்பிள்டு ஸ்டேஜ் சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த அளவுக்கு இப்போ பாருங்கள் எப்படி ஓடி இருக்குன்னு சொல்லிட்டு எடுத்து உங்களுக்கு ஊற்றுறப்ப அப்படியே அழகாக அந்த வளைவு வளைவாக வருது பாருங்கள். அந்த அளவுக்கு ஓடிச்சுன்னா நமக்கு வந்து சூப்பராக வரும். அதனால தான் நான் அந்த அளவுக்கு வந்து ரெடி பண்ணியிருக்கேன். இப்போ பாருங்கள், இது ஓடிக்கிட்டே இருக்கட்டும். அதுக்குள்ளே நமக்கு வந்து மீதி இருக்கிற வேலையெல்லாம் நம்ம வந்து ரெடி பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம போட்டதை விட எந்த அளவுக்கு இப்போ வந்து பொங்க பொங்க ஓடுற மாதிரி ஓடிட்டுருக்குதுங்களா. இப்போ நான் என்ன பண்ணுறேன்னா, இது கூட வந்து நான் வந்து இன்னும் கொஞ்சம் எனக்கு சுகர் பத்தாத மாதிரி இருந்தது, அதனால் இன்னும் கொஞ்சம் சர்க்கரையை வந்து நான் கொஞ்சம் ஆட் பண்ணிட்டேன். அப்புறம் இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க முந்திரி பேஸ்ட்டு, பாதாம் பேஸ்ட் எல்லாத்தையும் நான் இப்போ வந்து ஒன்று ஒன்றா இதில் வந்து நான் உங்களுக்கு வந்து சேர்க்குறேன். ஏன்னா நமக்கு வந்து சேர்க்குற அப்போ வந்து நம்ம கலக்கிறத விடவும் இதிலே நம்ம சேர்த்துட்டோன்னா இதில் மையறது வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். இன்னொரு விஷயம் என்னென்னா, நம்ம எல்லாத்தையும் கலந்துட்டு நம்ம வந்து வாயில் வச்சு நீங்கள் பார்க்குறப்ப கொஞ்சம் நல்லாவே இனிப்பு வந்து சுருக்குன்னு இருக்கணும். அப்படின்னா வந்து ரொம்ப தித்திக்கிற மாதிரி இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு வெந்து வரப்ப உங்களுக்கு வந்து கரெக்டான டேஸ்ட்டில் வரும். இப்போ எப்பயுமே நம்ம வந்து ஒரு இனிப்பு பண்டம் செய்கிறப்ப கொஞ்சோண்டு உப்பு போட்டால் தானே ஷார்ப்பாக அந்த இனிப்பை எடுத்து கொடுக்கும். அதனால் நான் கொஞ்சம் வந்து இப்போ உப்பு சேர்த்துட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம முந்திரி பேஸ்ட்டு சேர்த்தாச்சு, பாதாம் பேஸ்ட்டு சேர்த்தாச்சு, உப்பு சேர்த்தாச்சு. இப்போ நான் நம்மளோட தேங்காய் பாலையும் நான் வந்து இப்போ உங்களுக்கு இந்த இதில் சேர்த்துட்டேன். இப்போ எல்லாம் சேர்ந்து கொஞ்சம் நேரம் வந்து ஓடட்டும். இப்போ கொஞ்சோண்டு நம்ம நெய் வந்து இதில் சேர்த்துக்கலாம். அந்த முட்டை ஸ்மெல் வராமல் இருக்கிறதுக்காக நான் கொஞ்சோண்டு நெய் சேர்க்குறேன். நெய்லாம் ரொம்ப இதுக்கு தேவைப்படாது. ஏன்னா நம்ம ஏலக்காய் வேற போட்டு சர்க்கரையை வந்து கிரைண்ட் பண்ணியிருக்கோம். அதனால் நமக்கு வந்து ஈஸியாக தான் இருக்கும், வாசனையும் நல்லா இருக்கும் நமக்கு. இப்போ பாருங்கள், நம்ம க இந்த கழட்டிட்டு இப்போ நம்ம ஒரு பாத்திரத்தில் மாற்றி இனிமேல் நமக்கு வேக வைக்கிற வேலை மட்டும்தான். இப்போ நான் ஏற்கனவே தேங்காய் பால் எடுத்தேன் இல்லைங்களா, அந்த பாத்திரத்தில் தான் இப்போ நான் வந்து இதை மாற்றுறேன். ஏன்னா நீங்கள் ஒரு பாத்திரத்தில் இந்த கலவையை நீங்கள் மிக்ஸ் பண்ணி வைக்கிறப்ப கொஞ்சம் வந்து பெருசாக இருந்தால் நல்லாயிருக்கும். இல்லைன்னா இது கொஞ்சம் மேலே பொங்குன மாதிரி வரும். எப்பயுமே நம்ம வைக்கிறத நம்ம செஞ்சிருக்க அளவை விட பாத்திரம் கொஞ்சம் பெருசாக இருந்தால் நல்லாயிருக்கும்.
அதே மாதிரி நான் எப்பயுமே இந்த மாதிரி செம்படை மாதிரி இருக்க பாத்திரத்தில் தான் ஊற்றி வைப்பேன். ஏன்னா அப்போ தான் வந்து நம்ம குக்கரில் வச்சு வேக வைக்கிறப்ப நமக்கு அந்த தண்ணியெலாம் மேலே வந்து அதுக்குள்ளே படாது. இப்போ நான் திராட்சை வந்து கொஞ்சம் கிரான் கார்னிஷ்காக மேலே போடுறேன். நீங்கள் இது மேலே வந்து நீங்கள் இன்னும் கொஞ்சம் முந்திரி இருந்தால் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நான் மொத்தமாக எல்லாத்தையுமே அரைச்சி ஊற்றிட்டேன். இப்போ நான் வீட்டில் எடுத்து வச்ச நெய்யை கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் வாசனைக்காக இதில் சேர்க்குறேன். ஃபஸ்ட்டு வா ஊற்றுனது கடையில் வாங்கினது, இது வந்து நான் வீட்டிலே வந்து ரெடி பண்ணது. அந்த நெய்யும் இப்போ நான் வந்து அதை ஊற்றிட்டேன். இப்போ நம்ம மூடி குக்கரில் தூக்கி மேலே வச்சிட வேண்டியதான். நம்ம குக்கருக்குள்ளே வச்சுட்டு நம்ம கேஸில் வச்சிடலாம். இப்போ நீங்கள் கேஸில் வச்சுட்டு வெயிட் போட்டு வச்சிடணும். நம்ம வச்சதுக்கப்புறம் எப்படின்னா நீங்கள் ஃபுல்லாக ஹைலேயும் வைக்காதீங்க, ஃபுல்லாக சிம்லேயும் வைக்காதீங்க. கொஞ்சம் நேரம் ஹையில் ஒரு ஃபைவ் ஒரு டூ மினிட்ஸ் த்ரீ மினிட்ஸ் இருந்த உடனே நம்ம வந்து ஒரு முக் முக்கால் இதில் வச்சுக்கலாம். ஒரு பத்து விசிலாவது வரணும். இப்போ பாருங்கள், நம்ம வட்டலாப்பம் சூப்பராக வந்து ரெடியாகி வந்துருச்சு. இப்போ நான் உங்களுக்கு வந்து இப்போ கொஞ்சம் ஷேட் அடித்த மாதிரி தெரியுது, நல்லாயிருக்கும், நீங்கள் செஞ்சு பாருங்கள். இப்போ வந்து நம்ம ரவுண்டு மாடல் டப்பாவாக இருந்தால் அப்படியே நம்மளால் வந்து மாற்ற முடியும். இப்போ வந்து இது வந்து உயரமான டப்பா இருக்கிறதுனால மாற்ற முடியாது. நீங்கள் ஒரு இந்த மாதிரி ஒரு ஸ்பேச்சுலா ஏதாவது வச்சு நீங்கள் இந்த மாதிரி வெட்டி எடுத்து பாருங்கள், நல்லா சாஃப்டாக சூப்பராக இருக்கும். நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப அட்டகாசமாக இருக்கும் டே டேஸ்ட்டு வந்து. அதில் பாருங்கள், ஹோல் ஹோல்ஸாக வந்திருக்கு. நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு உங்களோட க இந்த கமெண்ட்ஸில் வந்து எனக்கு தெரியப்படுத்துங்க. Thanks for வாட்சிங்.